அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மக்காச்சோள தோசை, corn dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கப்பு கார்ன் மக்காச்சோளம், ரெண்டு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த எல்லா பொருட்களையும் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன், இட்லி அரிசி, பச்சரிசி, கடலைப்பருப்பு, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா கழுவிக்கலாம். ஆறு ஏழு தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கு. ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் கார்ன் நல்லா ஊறி வரும். இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நல்லா ஊறி வந்துருச்சு. கார்ன் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும் ஊறினதுக்கப்புறம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு பேட்ச் மட்டும் போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மக்காச்சோள மாவு, கார்ன் மாவு ரெடி. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நல்லா லைட் எல்லோ கலரில் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இதை கிரைண்டரில் போட்டு அரைக்கணுன்னா கூட நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ நம்ம அதே இதில் வேறு பேட்ச் போட்டு இன்னொரு தடவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பேட்ச் போட்டாச்சு. அதோட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். செகண்ட் பேட்சும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மக்காச்சோள மாவு ரெடி. இப்போ இதை நம்ம அந்த ஏற்கனவே ஊற்றி வச்சுருந்த பாத்திரத்தோட இதையும் சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். நல்லா எவ்வளோ எல்லோயிஷாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு ரெடி. மக்காச்சோள மாவு இது ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நம்ம புளிக்க வச்சிடலாம். நல்லா புளிக்க வச்சுட்டு காட்டுறேன். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. மக்காச்சோள தோசைக்கு மாவு ரெடி. எவ்வளோ அழகாக எல்லோ கலரில் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ மக்காச்சோள மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எல்லா இடத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா முருகலாக வரும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கனால நல்லா இப்போது வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உள்ளேயும் வெளியேயும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். உள் வெளியேயும் உள்ளேயும் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். தோசையை எடுத்தாச்சு. இப்போ திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நான் காட்டுறேன். ரெண்டு பக்கமும் தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா முருகலாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா தோசை சுடும்போது வாசனையாகவும் இருந்துச்சு. இப்போ தோசை ரெடி, மக்காச்சோள தோசை ரெடி. அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா நம்ம மாவை ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். கல்லில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு பக்கம் நல்லா வேகட்டும், நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் ஒரு டேபிள் ஸ்பூன், உள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்கும் தோசை வேகும்போது. நல்லா இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மக்காச்சோள தோசை ரெடி. இப்போ இதை வேறு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சாச்சு. இதை சுட சுட மக்காச்சோள தோசை ரெடி, corn dosai ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட மக்காச்சோள தோசை. நான் கோகோனட் சட்னி வச்சுருக்கேன். அதோட மொச்சப்பயிர் குழம்பு வச்சுருந்தேன், அதை வச்சு சாப்பிட்டேன். கார சட்னி, தேங்காய் சட்னி எதை வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.